வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. இதில் வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி வந்து ஏலத்துக்கு ப்ராப்பர்ட்டி வந்து ரெட்டை வீடு, ட்வின் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா எல்ஐஜி டைப்பு, சென்னை நகர்ப்புற வளர்ச்சி திட்டம், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், பிளாக் எண் 7, டோர் நம்பர் 24, ஜேஜே நகர், முகப்பேர் மேற்கு, சென்னை 37. மறுபடியும் சொல்கிறேன், எல்ஐஜி டைப்பு, சென்னை நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் 2, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், பிளாக் எண் 7, டோர் நம்பர் 24, ஜேஜே நகர், முகப்பேர் மேற்கு, சென்னை 37. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 54 லட்சம். சிம்பாலிக் பொசிஷன், அதாவது ஆட்கள் உள்ளே வசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். பேங்க் கையில் சாவி இல்லை. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், 8122414652. மறுபடியும் நம்பர் சொல்கிறேன், 8122414652. நண்பா ஒரு லைக் போடலைங்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.